இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் பிப்ரவரி இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் எட்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு என்னதான் வந்து இந்த மாதிரி நாட்கள்ல டென்ஷன் கொடுத்தாலும் ப்ரெஷர் கொடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்லோவாக பண்ணால் செட் ஆகாது. சில விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக ப்ரெஷர் கொடுக்கும்பொழுது தான் நடக்கும். அது இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கைகூடி தரும். நிறைய பேருக்கு மணமகள் அல்லது மணமகள் மருமகள் அமையக்கூடிய பிராப்தம், நிறைய பேருக்கு கல்யாணத்துக்குரிய பிராப்தம், சில பேருக்கு கெட்டிமேளம் கொட்டக்கூடிய பிராப்தம், சில பேர் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் பங்கு பெற்று அதுல ஒரு ஆனந்தத்தை பார்க்கக்கூடிய நாள் நல்லா இருக்கின்ற நாள். அதுவும் இந்த நாள் பெண்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் மனசு சந்தோஷத்தை அதிகமாக உணரக்கூடிய நாளாகவும் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு விஷயத்தை நீங்க பிளான் பண்ணீங்க, அந்த விஷயத்தை கண்டிப்பா முடிப்பீங்க, அதில் டவுட்டே கிடையாதுங்கிற மாதிரி தான். அதுவும் குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடி வரக்கூடிய நாள். ஒரு ட்ரை பண்ணா நிறைய தடவை ரெட் செகண்ட் டைம் தேர்ட் டைம்னு ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி நாட்களில் ஒரு தடவை ட்ரை பண்ணாலும் அது ஈஸியாக முடிஞ்சிடும். கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் எந்த விஷயத்தையுமே உங்களால செயல்படுத்த முடியாதுங்கிற மேட்டரே கிடையாது. அதுவும் இந்த நாள் ஆடிட்டிங் அக்கௌண்ட்ஸு, அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே மற்றவங்களுக்கு கன்சல்டேஷன் கொடுக்கறது, கன்சல்டண்ட்டாக இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ரொம்ப நல்லா செட் ஆகும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். மெயினாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் குழந்தைகளுக்கும் மிக வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. காஞ்சி மகாபெரியவரை மனசார வணங்குங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தையுமே உங்களால் வந்து ஜெயிக்காம இருக்காதுங்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா பஞ்சமஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இன்றைய நாள் வந்து குருவுடைய பார்வையிலே உட்கார்ந்துருக்கிறது சந்திரன். அதனால இன்றைய நாள் பிளான் பண்ண அந்த விஷயம் டக்கு சிக்ஸு. ஆனால் இன்றைய நாள் நிறைய பேருக்கு பொருளாதார ஏற்றம் ஏற்படும். திடீரென்று ஒரு காரியத்தை நீங்க பேசி முடிக்கிற மாதிரி நடக்கும், அது நடக்கும். அது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் இருக்காது. ரெண்டாவது இனிமையான பேச்சு, மேட்ரம் மட்டும் சொல்லுவீங்க, வழ வழ கொட கொடான்னு பேசாம அதை மட்டும் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு. இந்த அஜீரண கோளாறுகள் எல்லாமே நல்ல ஜீரணமாகும் சாப்பிட்டா. Because அந்த கிரைண்டர் இருக்குல்ல உள்ள, அது நல்லா வேலை செய்யும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைச்சது கண்டிப்பா நடக்கும். சில பேருக்கு நீங்க கொடுக்குற அட்வைஸ்லாம் பயங்கரமா வேலை செய்யும். அதே மாதிரி எதிர்பாராத தனப்பிராப்தங்கன்னா சில பேர் பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமா இருக்கு. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம்னா இந்த நாள் அவ்வளோ அளவுக்கு, அது காலையில பதினோரு மணிக்கு அப்புறம் உங்களோட டே தான். நீங்க தான் இறங்கி பூந்து விளையாடுங்க. மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். எல்லாரு கூடயும் நட்பு இணக்கம் எல்லாமே நம்ம பிளான் பண்ற மாதிரி நடக்கிறது, கட்டுக்கோப்பாக இருக்கிறது, தர்மம் மீறாம இருக்கிறது, எடுத்த காரியங்களை பிளான் பண்ண மாதிரி ஜெயிக்கிறது, பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, செயல்திறன் பிரம்மாண்டமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு டாக்குமெண்டேஷன்ல எரர் இருந்து அதை ரெக்டிஃபை பண்ணக்கூடிய வாய்ப்புகள். என்ன தப்புன்னு கண்டுபிடிச்சு அதை சரி செய்யறதே பெரிய யோகம். அது இந்த நாள் உங்களுக்கு நடக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள், மிகுந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய நாள். எதுவுமே இந்த நாள் உங்களுக்கு பண்ண முடியாதுங்கிறதே இருக்காது, எல்லாத்தையுமே பண்ண முடியும். இயல்பாக இருப்பீங்க. அந்த இயல்புத்தன்மை மாறாம இருக்கிற, யதார்த்த தன்மை மாறாம இருக்கக்கூடிய ஒரு குழந்தை போல் மனதாக இந்த நாள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தானா நடக்கும். அந்த ஸ்வபாவம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான நாள் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லலாம்னா, பத்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறது சந்திரன், குரு பார்வையில் வேலையில ரெக்கக்னிஷன் கிடைக்கும். மாங்கு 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 மாங்குன்னு உழைக்கக்கூடிய விஷயங்கள் ரெக்கக்னிஷன் எப்படி பணத்தின் மூலியமா கிடைக்கும், பாராட்டுக்கள் மூலியமா கிடைக்கும். அங்கீகாரம் கிடைக்கிறதுங்கிறது சாமானியமான விஷயமே கிடையாது, எல்லாருக்கும் அப்படி கிடைக்காது. இந்த நாள் உங்களுக்கு கிடைக்கிறதுங்களுக்கு ஒரு பெரிய யோகம். ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வம் உங்க கூட இருக்குங்க. அசலீர் வாக்கு மாதிரி யாரோ ஒரு விஷயம் ரெண்டு பேர் பேசுறதோ சொல்றதோ உங்க மனசுல கூடிய பிரச்சனையை தீக்கிற மாதிரி ஒரு விடை கொடுக்குற மாதிரி இருக்கும். It's a miracle அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நாட்கள்ல அந்த தெய்வமே வந்து பேசும். அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குரு பார்வையில் சந்திரன், நட்சத்திரம் குரு, அபாரமான வெற்றி. குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. குழந்தைங்க மூலியமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சுபகாரியங்களுக்கெல்லாம் நீங்க பிளான் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமி அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.